விஜய் அவர்களும் அண்ணன் seeman அவர்களும் வந்து சந்திச்சு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சந்திச்சு பேசினாங்க. தினமலர் போன்ற பத்திரிகைகள் வந்து தொடர்ச்சியாக தமிழ் தேசியம் குறித்து எதிர்நிலைப்பாடு கொண்டவங்க. அவங்களே விஜய் சீமானும் இணைந்தால் வந்து 2026 மாற்றம் ஏற்படும் எழுதுறாங்க. அதாவது யூடியூப்னு வச்சுக்கூடிய எல்லாருமே seeman விஜய் தமிழில் வச்சு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டு பேரும் இணைவதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க போறதா தெரியல. இன்னொன்று, ரெண்டு பேரும் இணைகிற போது ஒரு பெரிய அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டில் ஏற்படும். 6750 டாஸ்மாக் இருக்கு. ஒரு பையன் எழுதுனா, இப்போ நான் படிக்கவா குடிக்கவா, இல்லை என்னை படிக்க விடாமல் குடிக்க வைப்போனே தூக்கி போட்டு அடிக்கவான்னு கேட்குறான். அதை அடிக்கத்தான் 2026 சீமானும் விஜய் இணைய போறாங்க. தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும், ஐயா ஸ்டாலின் சொல்ற மாதிரி தலைக்கு கீழ நின்று தண்ணியை குடித்தாலும் அது வளராது. வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா தான்.
வாய்ப்பே இல்லை. உங்களோட பேஜ்லேயே, இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே உங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் போட்டு நீங்களே வந்து அதை போஸ்ட் போட்டிருந்தீங்க.
அதாவது காலையில் எந்திரிச்சு 6 மணிக்கு எங்கள் ஊர்லேருந்து என் மாப்பிள்ளை ஒருத்தன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அவன் வந்து கொஸ்டின் மார்க் போடுறான், நீ உயிரோட இருக்க ஒரு கொஸ்டினை போட்டு மாப்பிள்ளை இருக்கியா அப்படின்னு போட்டு அது மாதிரி அப்படி போட்டிருக்கான்.
இருக்கு.
அந்த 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 சென்ஸில் காசு வாங்காம யாருமே பேச மாட்டாங்க. seeman மாசம் மாசம் சாட்டைக்கு பணம் கொடுக்குறான்றாங்க. இப்போ என்ன சீமானுக்கே saattai தாங்க பணம் கொடுக்குறாங்க.
ஸோ யூடியூபோட ரெவென்யூ எவ்வளோ வருது உங்களுக்கு மாதம்?
வெளிப்படையாக சொல்லணும்ல, இப்போதைக்கு வந்து
கண்டிப்பாக.
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க. Turnham Homes, Elai Beach Meadow, farm and residential plot in Cuddalore.
Welcome city box viewers, நான் உங்கள் கண்மணி. இன்றைக்கி நம்ம ஷோவில் ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட் கூட தான் இருக்கோம். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா saattai duraimurugan அவர்களோட தான் இருக்கோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஸோ நல்லா இருக்கேன் சார். ஸோ வெற்றி பயணம், அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக வந்து naam tamilar katchi வந்திருக்கு. ஸோ அந்த சந்தோஷத்தை அண்ணா உங்களுக்கு எப்படி கால் பண்ணி ஷேர் பண்ணாரா என்ன? அந்த சந்தோஷத்தை எங்ககிட்ட ஷேர் பண்ண முடியுமா?
பெரிய மகிழ்ச்சி அப்படிங்கிறத தாண்டி ஒரு நூறாண்டு காலமாக தமிழ் தேசியம் வந்து தமிழ்நாட்டில் பேசப்பட்டிருக்கிறது. கியாபி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, சீபா ஆதித்தனார், மபொசி, பெருஞ்சித்தனார், தேவநேய பாவாணர், மணியரசன், தமிழரசன், எத்தனையோ பேர் தமிழ் தேசியத்தை வந்து கோட்பாடாக பேசியிருக்காங்க. ஆனால் முதல் முறையாக ஒரு கட்சியாக அது அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது வந்து கொண்டாடத்தக்கது தான். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அந்த வெற்றி வந்து கிடைக்கலங்கிறது ஒரு பெரிய வருத்தம் தான். ஏன்னா 12லேருந்து 15 விழுக்காடு நாம் தமிழ் கட்சி இந்த முறை வந்து வாக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு தான் அந்த களத்தை இறங்கணும். ஆனால் அப்படி வாக்கு இருக்கிறது. அது பல தடைகள் இருந்தது. ஒரு சின்னம் வந்து போனது, அதுக்கப்புறம் வந்து பொருளாதார தடை இருந்தது, NIA சோதனை, தொடர்ச்சியான சிக்கல்கள் இதெல்லாம் இருந்துச்சு.
ஆமாம்,
அதை தாண்டி இந்த இதை பெற்றிருக்கிறோம். இது ஒரு பெரிய ஒரு செலிப்ரேட் பண்ணுற அளவுக்கான ஒரு வெற்றினாலும் கூட வந்து ஒரு தமிழ் தேசிய கோட்பாடு கொண்ட ஒரு கட்சி முதல் முறையாக ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது வந்து ஒட்டுமொத்தமான தமிழர்களுக்கும் வந்து ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்வாக மாறி இருக்கு.
அதான் வெற்றியின் முதல் படி அப்படின்னே சொல்லலாம்.
ஆமாம், ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து இன்னைக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறோம், நாளைக்கு அதிகாரத்தை பிடிப்போம் அப்படிங்கிறதுக்கான ஒரு படிக்கல்னு சொல்லலாம்.
ஸோ seeman அண்ணா உங்ககிட்ட என்ன சொன்னார், என்ன ஷேர் பண்ணிக்கிட்டார் இதை பற்றி? அவர் ஃபோன் பண்ணி சொன்னார், அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணார்?
நேரில் போய் அண்ணனை பார்த்தேன். அப்புறம் மதுரைக்கு பயணப்பட்டோம். பயணத்தில் சொன்னாங்க அண்ணன் வந்து, நம்மளுடைய உழைப்புக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கலனா கூட, ஆனால் நம்ம வந்து உண்மையாக உழைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து இத்தனை லட்சம் பேர் கவனிக்கிறாங்க. நீங்கள் வாக்குக்கு பணம் கொடுக்குற ஒரு முறை வந்துருச்சு. வெளிப்படையாக பேச போனால் மக்கள் வந்து பணத்தை வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிற ஒரு வெளிப்படையே இருக்குது. ஆனால் அதற்கு மத்தியிலையும் ஒரு நல்ல அரசியல் உருவாகணும்னு சொல்லி 35,50,000 பேர் வந்து வாக்கு செலுத்திருக்காங்கல்ல.
ஆமா.
அப்போ இன்னும் நிறைய பேர் வாக்கு செலுத்த காத்திருப்பாங்க, பல பேரோட வாக்கு செலுத்த முடியாமல் போயிருக்கும். இது வந்து ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கிற தேர்தல், மோடியா ராகுலா அப்படிங்கிற போட்டி இருந்துச்சு.
ம்.
அதனால் நிறைய பேர் வந்து அந்த மாதிரி மாறியிருக்கலாம். ஆனால் நம்மளுடைய உண்மையான ஓட் பேஸ் வந்து வேறு, அது நிச்சயமாக சட்டமன்றத்தில் நம்ம வந்து காட்டுவோம். இதை நம்ம ஒரு உழைப்புக்கான ஒரு அங்கீகாரமாக எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ஸோ இந்த வெற்றிக்கு அப்புறம் நீங்க எப்படி இப்போ அந்த மைக் சின்னத்திலே தொடர்றதா வந்து நினைச்சிருக்கீங்களா, இல்லை பழைய விவசாய சின்னத்தை வந்து கைப்பற்ற போவதா நினைக்கிறீங்களா?
இல்லை, இந்த சின்னம் வந்து நம்ம வந்து கேட்டு வாங்கினதில்லை. இது வந்து தேர்தல் ஆணையமாக ஒதுக்கிய சின்னம். நாம் தமிழர் கட்சிய கோட்பாடு, தத்துவம், கொள்கை, நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சின்னம் தான் விவசாய சின்னம். அது நம்ம கேட்டு வாங்கின சின்னம் 2019 நாடாளுமன்ற தேர்தலில். இது இப்போ இந்த 8 விழுக்காடு வாங்கினதுனால இனி எந்த சின்னத்தை வேணாலும் நம்ம வந்து கேட்க முடியும். ஆனால் இந்த சின்னம் நமக்கு உறுதிப்படுத்தப்பட்ட சின்னமாக இப்போதைக்கு ஆகிருக்கிறது. ஆனால் விக்கிரவாண்டி சட்டமன்ற தேர்தலில் இந்த சின்னத்திலே போட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வருகிற சட்டமன்ற தேர்தலில் வேறு சின்னம் வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ஸோ இப்போ 2026 அண்ணாமலை அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் கண்டிப்பாக பாஜக வந்து இடம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அது எந்த அளவுக்கு பாசிபிள் நீங்க நினைக்கிறீங்க?
அப்படி 22,000 புத்தகம் படித்தேன்னு சொல்கிறாரு. ரஃபேலில் போர் விமானத்தில் வாங்கின வாட்ச் தான் இதுன்னு சொல்கிறாரு. அதே போல் 2024க்கு பிறகு நாம் தமிழர் கட்சி இல்லாமல் போயிடும்னு சொன்னார். இதே 2024 நாடாளுமன்ற தேர்தலிலேயே தமிழ்நாட்டில் பிஜேபி வந்து 30 சீட்டு பிடிக்கும்னு சொன்னார். சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நம்பிட முடியாது இல்லையா? தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும், ஐயா ஸ்டாலின் சொல்கிற மாதிரி தலைகீழ நின்று தண்ணியை குடித்தாலும் அது வளராது. வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா தான்.
வாய்ப்பே இல்லை. ஸோ இப்போ விஜய் அவர்கள் அண்ணன் தம்பி உறவு வந்து நீடிக்குமா? ஏன்னா விஜய் அவர்களோட அந்த மாநாட்டில் seeman அண்ணா வந்து ஒரு அதில் கெஸ்ட்டாக போக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு டாக் பேக் போயிட்டு இருக்கு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை?
ஒரு யூடியூப்ல ஒரு செய்தி பார்த்தேன். அது உண்மை பொய்ங்கிறத தாண்டி விஜய் அவர்களும் அண்ணன் seeman அவர்களும் வந்து சந்திச்சு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி சந்திச்சு பேசினாங்க. விஜயே நேரடியாக கார் ஓட்டிட்டு வந்து சீமானை வீட்டை ட்ராப் பண்ணிட்டு போனார் அப்படின்னு ஒரு செய்தி வந்து ஒருத்தர் சொல்கிறாரு. அது உண்மை பொய்ங்கிறத தாண்டி அந்த அளவுக்கு பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. அப்போ அண்ணன் seeman அவர்களும் விஜய் அவர்களும் இணைவது ஊடகங்களால் இன்னைக்கு பேசப்படுச்சு. எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய தினமலர் போன்ற பத்திரிகைகள் வந்து தொடர்ச்சியாக தமிழ் தேசியம் குறித்து எதிர்நிலைப்பாடு கொண்டவங்க அவங்களே விஜய் சீமானும் இணைந்தால் வந்து 2026 மாற்றம் ஏற்படும் எழுதுறாங்க. ஹிந்து தமிழ் எழுதுது.
ம்.
தமிழ்நாடு ஒரு பெரும்பான்மையான யூடியூப், அதாவது யூடியூப்னு வச்சுக்கூடிய எல்லாருமே seeman vijay தமிழில் வச்சு வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு மாற்றம் உருவாவதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்குது. ரெண்டு பேரும் இணைவதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க போகிறதா தெரியல. இன்னொன்று, ரெண்டு பேரும் இணைகிற போது ஒரு பெரிய அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டில் ஏற்படும். யார் தலைமை, யார் முதலமைச்சர் வேட்பாளர், யார் முதல்வர் துணை முதல்வர் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இங்கே ஒரு கொள்கை இருக்குது. நீங்கள் காமன் இஷ்யூன்னு ஒன்று வரும்போது நம்மளுடைய இது பிரச்சனை இருக்காது. இப்போ நீங்கள் வந்து seeman சொல்லுவாங்க, எனது பிரச்சனை பிரச்சனை என்றால் இனத்தின் பிரச்சனை பிரச்சனை இல்லை, இனத்தின் பிரச்சனை பெரிய பிரச்சனை என்றால் எனது பிரச்சனை பிரச்சனையே இல்லைம்பார். அதைத்தான் வந்து தலைவர் சொல்வார், மேதகு பிரபாகரன் சொல்வார், நான் பெரிது நீ பெரிது என்று வாழாமல் நாடு பெரிது என்று வாழுங்கள், நம் நிலையற்ற வாழ்விலும் பார்க்க நாட்டின் நலனே பெரிது. அப்போ நாட்டு நலனுங்கிறபோது இங்கே எல்லாமே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலாம், கொள்கையை கூட காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நாட்டு நலன் தான் முக்கியம், நாட்டு நலன் அப்படிங்கிற ஒரு கொள்கை முக்கியம். அதனால் நாட்டு நலன் இப்போ ரொம்ப அவசியம். தமிழ்நாடு முழுக்க கனிம வள வேட்டை, தமிழ்நாடு முழுக்க ஆற்று மணல் கொள்ளை, நீங்கள் நித்த நித்தம் பார்க்குறீங்க. ஒவ்வொரு வருஷமும் மழை வருது, ஒவ்வொரு மழையிலும் நம்ம வந்து இடுப்பளவு தண்ணியில் சென்னையில் தவிக்கிறோம்.
ஆமா.
கிட்டத்தட்ட சென்னையில் 2011லேருந்து இந்த 2024 வரைக்கும் கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாய் இந்த மழைநீர் வடிகால் வாய்க்காலுக்கு மட்டும் செலவு பண்ணியிருக்காங்க. ஆனாலும் சரி பண்ண முடியல. இந்த செப்டம்பர்லையும் நீங்களும் மிதக்க போறீங்க, நானும் மிதக்க போகிறேன். கொஞ்சம் வேணா உங்கள் ஆஃபீஸ் கொஞ்சம் ரெண்டாவது மாடியில் தான் தப்பிச்சிடலாம், அவ்வளோதான். ஸோ ஒவ்வொரு முறையும் நடக்குது. இதை மாற்றணும். இன்னும் கிராமங்களில் சாலை இல்லை, இன்னும் பல ஊர்களில் சுடுகாடு இல்லை, இன்னும் பல ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை, இன்னும் கழிவறையற்ற கிராமங்கள் இங்கே இருக்குது. 4500 நூலகம் இருக்கு, 6750 டாஸ்மாக் இருக்கு. ஒரு பையன் எழுதுனா, இப்போ நான் படிக்கவா குடிக்கவா, இல்லை என்னை படிக்க விடாமல் குடிக்க வைப்போனே தூக்கி போட்டு அடிக்கவான்னு கேட்குறான். அதை அடிக்கத்தான் 2026 சீமானும் விஜய் இணைய போறாங்க.
இப்போ வந்து அடுத்த தேர்தலில் இப்போ நாம் தமிழர் கட்சி ஒரு ஏதாவது ஒரு கட்சி கூட நீங்கள் இணைய மாட்டீங்க, தனித்து போட்டியிட்டு தான் நீங்கள் வந்து ஜெயிக்க போவதா சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் ஏதாவது
நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, 2026 ஒரு மாஸ் கூட்டணி இதுவரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்படாத, not only சீமானண்ணா விஜய் கிடையாது, தாண்டி ஒரு பெரிய கூட்டணி வரப்போகுது, ஒரு தமிழ் தேசிய கூட்டணி.
வரப்போகுது.
நான் அதாவது நாம் தமிழர் கட்சி தனிச்சுன்னு எப்பவுமே சொல்லலை, அதாவது திராவிட கட்சிகளோடும் தேசிய கட்சிகளோடும் ஆண்ட கட்சிகளோடும் ஆள்கிற கட்சிகளோடும் மட்டும்தான் கூட்டணி கிடையாது. ஏன்னா அவங்க கூட ஒரு ஊழல் கரை படிஞ்சிருக்காங்க, அவங்க மேலே வந்து பல புகார்கள் இருக்குது, லஞ்ச வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இப்போ லஞ்சத்தை ஒழிக்கணும், திமுக அதிமுக கூட சேர முடியாது. ஆத்து மணல் கொள்ளையை தடுக்கணும், திமுக அதிமுக கூட சேர முடியாது. டாஸ்மாக ஒழிக்கணும், இவங்க கூட சேர முடியாது. அப்போ இதெல்லாம் தவறுகளை செய்யக்கூடிய இவங்க கூட சேர முடியாது. புதுசாக இருக்கக்கூடிய அண்ணன் என்ன சொல்றாருன்னா, எழுதி கிழிக்கப்பட்ட எனக்கு தாள்கள் தேவையில்லை, நோட்டு தேவையில்லை, எழுதப்படாத வெள்ளைத்தாள்கள் தேவை. அது மாதிரி ஊழல் கரைபடியாத லஞ்ச கரைபடையாத விஜய் இருக்காரு. அப்படி அதை போன்ற எண்ணம் கொண்ட எத்தனையோ இயக்கங்கள் தமிழ்நாடு முழுக்க வேற வழி இல்லாமல் திமுக அதிமுக கூட்டணி வைக்கிறாங்க.
ஆமா,
இப்போ ரெண்டு பேரும் சேர்றாங்க போது ஒரு மாசம் ஏற்படுது. பல இப்போவே வந்து வேல்முருகன் என்ன சொல்றாரு, விஜயும் சீமானும் சேர்ந்தா நான் வருவேன்றாரு. இப்போ அது மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்காங்க, சின்ன சின்ன அமைப்புகள் வச்சிருக்காங்க, நல்ல சுற்றுச்சூழல் ஆர்வலர் இருக்காங்க, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருக்காங்க, ஓய்வு பெற்ற மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, IAS அதிகாரிகள் இருக்காங்க. இவங்க எல்லாத்தையுமே வந்து ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒரே ஒரு மாஸ் கூட்டணி வரப்போகுது,
வரப்போகுது. அப்ப எதிர்பார்த்து
100 விழுக்காடு வரும். நீங்க சொல்றது நடக்கலாம் பட்டு பாருங்க.
அந்த யூடியூப் இது பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? உங்களோட பேஜ்லேயே, இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயே உங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்ட் போட்டு நீங்களே வந்து அதை போஸ்ட் போட்டிருந்தீங்க. ஒரு விஷயத்த நீங்க நெட்டிசன்கள் என்ன வேணாலும் நீங்க சொல்லுங்கப்பா, எனக்கு கோவம் வராது, நான் இந்த அளவுக்கு ஒரு பொறுமை காப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லா விஷயத்துமே இந்த அளவுக்கு நீங்க ஓகே.
சத்தியமா சொல்றேன், எனக்கு பொறுமையே கிடையாது, எனக்கு பொறுமையே கிடையாது. நான் வந்து படபட படபடன்னு தான் இருப்பேன் எப்பவுமே.
பயங்கர படபடப்பாக இருப்பேன். ஆனால் எனக்கு உண்மையிலேயே பொறுமையை உருவாக்கினது யார் தெரியுமா? சமூக வலைதளங்கள் தான். அதாவது காலையில் எந்திரிச்சு 6 மணிக்கு எங்கள் ஊர்லேருந்து என் மாப்பிள்ளை ஒருத்தன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி அவன் வந்து கொஸ்டின் மார்க் போடுறான், நீ உயிரோட இருக்க ஒரு கொஸ்டினை போட்டு மாப்பிள்ளை இருக்கியா அப்படின்னு போட்டு அது மாதிரி அப்படி போட்டிருக்கான்.
ம். இருக்கு.
அந்த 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 சென்ஸில் என்னடா இது எடுத்து பார்த்தா எனக்கு போட்டிருக்காங்க. அதாவது அது வந்து அப்படி இருக்குது.
ஐயையோ!
அதாவது ஒரு சின்ன சின்ன இதில் விட கரெக்டாக அப்படியே ஒரு கணிதஞ்சலி போஸ்ட் எப்படி இருக்கும்னு.
ம்.
அப்போது நம்ம ஒரு விமர்சனம் வைக்கிறோம்னா அந்த விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாதவர்கள் என்ன பண்ணுறான்னா, நம்ம உண்மை பேசுகிறோம், நம்ம யாருடைய குடும்பம் தனிப்பட்ட வாழ்க்கையை பேசலை, குடும்பத்தை பேசலை, எதையும் பேசலை. ஆனால் நம்ம ஒரு அரசியல் விமர்சனம் வைக்கும்போது அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் என்ன பண்ணுறான்னா, என்னடா பண்ணுறது அவனை, சரி அவன் செத்துட்டான்னு சொல்லி ஒரு ஆத்ம திருப்தி அடைஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி போஸ்டரை பரப்புறான்.
ம்.
இது எவ்வளவு பெரிய கேவலமான மனநிலை பாருங்க. ஒரு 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 மனித மனம் எவ்வளவு கீழான மனநிலை இருந்தால் உயிரோடு இருக்கிற ஒருத்தனை செத்து போயிட்டு போது என்னுடைய மனைவி, என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய தங்கச்சி, என்னுடைய உறவினர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க, எத்தனை ஆயிரம் பேர் இருப்பாங்க.
கரெக்ட். ம்.
அவெல்லாம் பார்த்துட்டு என்ன ஆவான்? இப்போ நீங்கள் ஒரு பார்வையாளர்கள் மட்டும் நம்முடைய ஆள் கிடையாது. பார்வையாளர்கள் சரி இது பொய்யான்னு கூட கடந்து போயிடுவான். சொந்தக்காரன் டக்குன்னு அஃபெக்ட் ஆவான், சரி உண்மையிலே செத்துட்டானா அப்படின்னு நினைப்பான்ல.
ஆமா.
அது எவ்வளோ பெரிய ஷாக்கை கொடுக்கும். அது நம்மளுடைய தனிப்பட்ட என் பையனே பார்க்குறான் வாட்ஸ்அப்பில், அவன் என்ன மனநிலைக்கு தள்ளப்படுவான் அப்படிங்கிற எந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் எடுத்து போகிறான்ல.
ஆ.
அவனுக்கெல்லாம் செருப்பை கட்டி அடிச்ச மாதிரி இருக்கணுங்கிறதான். டேய் தலைவர் பிரபாகரன் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை தலைவரே படிச்சுட்டு இருப்பார். பிரபாகரன் போரில் மரணம்ங்கிறது அவரே படிச்சுட்டு இருப்பார். ஒரு இது உண்டு. அது மாதிரி அதை ஒரு எடுத்து போடுவோம் அப்படின்னு தான் நான் எப்பவுமே எல்லா விமர்சனத்துக்குமே வந்து நேரடியாகவே பதில் சொல்லிடுவேன். என்ன நம்ம தப்பு செய்யலை, தப்பு செய்யாமலே பல கோடி பணம் வருதுன்றான், கோடி கோடி நான் உழைத்து அந்த உழைப்பின் மூலியமாகத்தான் முழுக்க முழுக்க நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மேலேறி வரோம். ஒரு அலுவலகம் கிட்டத்தட்ட நான் saattai அப்படிங்கிற யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு இப்போ கிட்டத்தட்ட 14 லட்சம் சப்ஸ்கிரைபர் வர போகிறாங்க. 2018 ஆரம்பித்தேன். ஆனால் 2017லேருந்தே இதுக்கான விதைகளை வந்து நான் போட ஆரம்பிச்சேன். சமூக வலைதளங்களில் லைவ் போடுறது. ஸோ அந்த அந்த இப்போ நம்ம வீடியோ பேசும்போது அதுக்கு ஒரு பார்வை கூடுது. ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் லைவ் போட்டே இருந்தேன்.
ம்.
அது யூடியூப் ஆரம்பிக்கிற எனக்கு அடித்தளம் வந்து ஃபேஸ்புக் தான். ஃபேஸ்புக்கில் லைவ் போடும்போது அது 1 லட்சம் பேர் பார்க்குறாங்க. திடீர்னு பார்த்தா மறுநாள் ஒரு யூடியூப் சேனல் எடுத்து பார்க்குறேன், 3 லட்சம் பேர் அந்த வியூஸ் போயிருந்துச்சு. அப்போ தான் நான் யோசித்தேன், நம்ம வீடியோவை 3 லட்சம் பேர் பார்த்துருக்கானா, ஆஹா.
3,00,000 பேர்
அப்போ தான் ஒருத்தன் சொன்னான், அண்ணே 3 லட்சம் பேர் அந்த நீங்கள் பேசுகிற லைவ் எடுத்து போட்டிருக்கானே. கிட்டத்தட்ட ரஜினிகாந்தை பற்றி பேசியிருந்தேன்.
ம்.
ஸ்டெர்லைட்டுக்கு வந்து ரஜினி போயிருந்தார்ல, அதை பற்றி சமூக விரோதி உள்ளே போனால் நான் காரில் போயிட்டு நான் போடுறேன்.
ஆமா, ஆமா.
தம்ப்நெயில் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சும்மா லைவு ஒரு 10 நிமிஷம்.
எதுவுமே இல்ல சும்மா.
ஆனால் 3 லட்சம் பேர் பார்த்துருக்கானே அப்படின்னா நீங்கள் வீடியோ போட்டால் கண்டிப்பாக போகணும். அவன் தான் அந்த விதையை போடுறான். யாருன்னா தம்பி அருண்ராஜ்னு சொல்லி தம்பி அவன் கூட இருந்தான். இப்போ விபத்தில் அடிபட்டு வீட்டில் இருக்கிறான். அவன் சொன்னதுக்கப்புறம் தான் நான் சரி அப்போ நம்ம ஆரம்பிப்படான்னு சொல்லி, உண்மையிலேயே இது ஒரு ரெவின்யூன்னு ஒன்று இருக்குது, இது மானிடைஸ் ஆகும், இதில் வந்து மாத வருமானம் வரும் அப்படிலாம் எனக்கு தெரியாது. இதை வந்து எடிட் பண்ணணும்னு தெரியாது, இதுக்கு தம்ப்நெயில் இருக்குன்னு தெரியாது.
எதுவுமே தெரியாது.
ஃபஸ்ட்டு 10 வீடியோக்கு தம்ப்நெயிலே கிடையாது. அக்கௌண்ட் ஆட் பண்ணணும், அதை மானிடைஸ் எதுவும் தெரியாது.
எதுவுமே தெரியாது.
ஒரு சேனல் ஆரம்பிச்சாச்சு, கேமரா கிடையாது.
ம்.
ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சோன்னே ஃபோனில் தான் எடுத்தோம்.
ஃபோனு. ம்.
அப்புறம் வந்து ஆனால் மறுநாளே கேமரா வாங்கிட்டேன். கேமரா வாங்கி அப்புறம் ஒயர் மைக் வாங்கி, அப்புறம் ஒயர் மைக்லேருந்து வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து ஸ்னைசர் மைக்கு போகிறோம், ஸ்னைசர்லேருந்து ரோடுக்கு போகிறோம், ரோட்லேருந்து இப்போ வந்து டிஜேக்கு வரோம்.
ம்.
ஸோ இது வந்து ஒரு நம்மளாக உழைச்சி நம்மளாக அப்டேட் ஆகி அதுக்குள்ளே 6 மாதம் கழிச்சு தான் இது மானிட்டைஸ் ஆயிருக்கு, மானிட்டைஸ்னு ஒன்று இருக்குது, அதில் ரெவன்யூ வரும்னு தெரியும்.
ம்.
அதுவும் லகரம்ல பிரபாகரன் ஒரு தம்பி, அவர் தான் சொன்னார், அண்ணா என்னண்ணே உங்கள் வீடியோவில் எவ்வளோண்ணே மாதம் வருதுங்க? எங்கே மாதம் வருது? நான் ஃபார்மா கம்பெனி வச்சுருக்கேன்ல, கம்பெனிலேருந்து பணத்தை எடுத்து எடிட்டருக்கு சேலரி கொடுத்துருந்தேன், இதில் ரெவன்யூ வரதுக்குதே தெரியாது சத்தியமாக.
ம்.
அதுக்கப்புறம் தான் பார்த்தா உள்ள 2.5 லட்ச ரூபா பணம் வந்திருக்கு. அந்த 6 மாதமாக சேர்த்தே மொத்தமாக 2.5 லட்சம் தான் 6 மாதத்துக்கு டோட்டல்.
அப்பா! ஆ. ம்.
அப்போ வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் போடுவேன். ஸோ அதுக்கப்புறம் தான் ரெகுலர் வீடியோ போட ஆரம்பித்தேன். ரெகுலராக இப்போ வந்து ஒரு 2 எடிட்டர் போட்டோம், இப்போ 3 எடிட்டர் ஆயிருக்காங்க, இப்போ 2 கேமராமேன், 2 கேமராமேன், 3 கேமராமேன் இருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்றா தான் நம்ம வந்தோம். யாருடைய பின்னணியும் கிடையாது, யாரும் நமக்கு பேக்கப் கிடையாது, யாரும் நமக்கு வந்து ஐடியாவும் கொடுக்கல. ஐடியா கொடுக்க நிறைய பேர் இருந்தாங்க, ஆலோசனை சொல்ல ஆள் இருந்தாங்க. ஆனால் இந்த யூடியூப் கொடுத்த அவேர்னஸ் வந்து பெருசாலாம் கிடையாது. அப்படி தான் நம்ம வந்து ஒரு சேனல் ஆரம்பித்து வந்து ஒரு இப்போ தான் ஒரு ஆஃபீஸை போடுறதுக்கு எப்படி போட்டிருப்பான், திமுகட்ட வலுவாக வாங்கிட்டான், திமுகவை திட்டுனா அதிமுகட்ட வலுவா வாங்கிட்டான், அதிமுகவை திட்டுனா திமுகட்ட வலுவா வாங்கிட்டான்.
<laughs> ஆமா.
இந்த ரெண்டையும் சொல்லிட்டு அண்ணாமலை கொஞ்சம் நல்ல மனுஷன் மாதிரி இருக்காருன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், உடனே அண்ணாமலைட்ட வாங்கிட்டான்றாங்க. அதாவது இங்கே என்னன்னா யாரையுமே வந்து எல்லாரையும் திட்டுறா, எல்லாரையும் வெட்டுறா, எல்லாரையும் அடிடா அப்படிங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கூட எல்லா கட்சியுமே நல்லவங்க இருப்பாங்கல்ல, நல்லவங்க இல்லாத கட்சி கிடையாது.
ஆமா.
நான் வந்து கருத்தியலாக முரண் இருக்கலாம், ஆனால் தனிப்பட்ட முறையில் வந்து நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ வந்து தனிப்பட்ட முறையில் தமிழிசை அக்கா நல்லவங்கன்னு சொல்கிறேன்னா தமிழிசைட்ட வலுவா வாங்கிட்டான் போல இருக்க அப்படின்றது. பொன் ராதாகிருஷ்ணன் கொஞ்சம் நல்ல மனுஷங்க அப்படின்னா பொன்னார் தானே இவனுக்கு பேக்க பி டீம் அப்படின்றது.
ஆ.
அப்போ என்ன மனநிலை மக்களுக்கு வாங்கி தான் பழக்கப்பட்டுருச்சு.
ம்.
அப்போ காசு வாங்கிட்டு தான் பேசுவான். ஏன்னா அப்படிப்பட்ட தலைவர்களையும் பார்த்ததுனால காசு வாங்காமல் யாருமே பேச மாட்டாங்க. seeman மாதம் மாதம் சாட்டைக்கு பணம் கொடுக்குறான்றாங்க. இப்போ என்ன சீமானுக்கே saattai தாங்க பணம் கொடுக்குறாங்க. பணம் தான் பிரதானமா அப்படி இல்லைல்ல, பணம் பிரதானமே கிடையாது.
ஆமா, ஆமா.
நீங்கள் எங்களோட வாழ்க்கையெல்லாம் ரொம்ப எளிமையான வாழ்க்கை தான். பார்க்கறதுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கு அப்படின்னு பெரிய கோடீஸ்வரர் நீங்கள் நினச்சிக்கிறது. ஒரு எளிமையான பின்னணிலேருந்து, ரொம்ப ரொம்ப எளிமையான பின்னணிலேருந்து வந்து தான் ஒரு இன்னைக்கு ஒரு இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு சொல்ல சிங்கிள் ஸ்டெப் தான் இது. இன்னும் போக வேண்டிய தூரம், நீங்கள் வெற்றி பயணம், வெற்றி பயணம் ஒரு சிங்கிள் ஸ்டெப்பு, இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது.
ஸோ யூடியூபோட ரெவென்யூ எவ்வளோ வருது உங்களுக்கு இப்போ மாசம்?
வெளிப்படையாக சொல்லணும்ல, இப்போதைக்கு வந்து ஒரு 3லேருந்து 3 லட்ச ரூபா வருது சம்பளமாக.
கண்டிப்பாக. மாசம்.
ஆமாம், சம்பளமாக கிட்டத்தட்ட 1.75 லட்ச ரூபா சம்பளம் போயிடும். அப்புறம் கரண்ட் பில் வந்து ஒரு 15,000 ரூபா போயிடும். இந்த வாடகை வந்து 30,000 ரூபா போயிடுது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய போக்குவரத்து செலவு இதெல்லாம் கழிஞ்சிருது. மாதம் வந்து ஒரு 75,000லேருந்து 1 லட்ச ரூபா எனக்கு வந்து இது அது குடும்பத்துக்கு கொடுப்பேன், அம்மா அப்பாவுக்கு அப்படியே கம்ஃபர்ட்டாக இருக்குது.